ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு போகிற வீடியோ விஷயம் கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பல் போடாத ஒரு 16 மாதம், 16 டு 17 மாதங்களான நல்ல பெருவெட்டில் ஒரு மயிலை காளை கன்றுங்க. ஒரு கன்று பார்த்தீங்கன்னா ஒரு 14 டு 14.5 புடி பக்கம் வருங்க. நல்ல பெருவெட்டில் நல்ல கண்ணு நல்ல வாழை இறக்க நல்ல பார்த்தீங்கன்னா புறமாடு ஏற்றுலையோ நல்ல கன்று பார்த்தீங்கன்னா காயடிச்சு நான் காது மட்டும் வரலிங்க. தெளிவான கன்று, சுழி சுத்தமான ஒரு 16 டு 17 மாதங்களான நல்ல தெளிவான நல்ல குவாலிட்டியான மயிலை காளை கன்றுங்க. கன்று பார்த்தீங்கன்னா பல்லு போடுற கன்று வந்துச்சுன்னா 5 டு 6 மாதம் ஆகும். நல்ல கன்று பெருவெட்டுங்க. 14 டு 14.5 புடி பக்கம் வருங்க. தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்று. இந்த கன்று பார்த்தீங்கன்னா நல்ல வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ எதுவும் இல்லைங்க. ரேஸ்க்கோ வண்டிக்கோ எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி உழவு பழக்கம் எதுவும் இல்லாமல் ஒரு தெளிவான ஒரு 17 மாதங்களான ஒரு காய் அடிக்கப்பட்ட ஒரு மயிலை காளை கன்று. நான் காது வாட்டலைங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், சுழி சுத்தமான கண்ணாக வேணும். அந்த கண்ணை தேவை தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் டைமண்டுங்க. ஒரு 8 மாதங்களான நல்ல பிளாக், நல்ல சுறுசுறுப்பு, நல்ல பார்த்தா ரெட்டத்தமிழ் அமைப்போட நல்ல புறமாடத்தை பார்த்தீங்கன்னா நல்ல புறமாட அகலத்தில் நல்ல இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிர்ந்திங்க பார்த்தீங்கன்னா நல்ல தோரணையோட ஒரு பிளாக் காரி காளை கன்றுங்க. தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்று. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 19,500வாங்க. ஒரு சுழி சுத்தமான ஒரு காரி காளை கன்று, ஜென்ரல் நல்ல பிளாக் டைமண்டில் கன்று பார்த்தீங்கன்னா இப்போ தான் நேரம் மாறிட்டு வருதுங்க. என்ன கன்று வயசாக வயசாக பார்த்தீங்கன்னா நேரம் ஜெட் பிளாக்காக வருங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல காரி கண்ணாக வேணும், நல்ல ஒரு வேகத்தில் படபடப்பாக வேணும், சுறுசுறுப்பாக வேணும். இந்த கண்ணை தேவை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை 19,500வாங்க. இந்த கண் இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கருளுந்து, கோயம்புத்தூரில் பவித்தின கிராமத்துங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி செய்து தரப்படுங்க. நீங்கள் எல்லா மாவட்டமும் பார்த்தீங்கன்னா ஜாயின் வாடகை பண்ணி தரலாம். நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், கொண்டாந்து இறக்கி விட்டு கயிறு மாற்றி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், சுழி சுத்தமான காரி கண்ணாக வேணும். ரொம்ப நாளாக தொழில் காரி கன்று வேணும், காரி கன்று. ஆனால் அந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை. கண்ணு பார்த்தீங்கன்னா விற்பனை விலை 19,500வாங்க. குற்றம் குறி எதுவும் இல்லைங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும்னா அந்த கண்ணை தேவை செய்யலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் நல்ல SHOW QUALITY breed காராம்பசு கிடையாதுங்க. SHOW QUALITY நல்ல ரட்டத்து போட நல்ல நெட்டு வெட்டில் நல்ல முதுவகலத்தில் ஒரு 8 மாதம் நல்ல பால் வர்க்க மாட்டிற்கு பிறந்த தெளிவான காராம்பசு கிடையாது. நல்ல ஜெட் நல்ல பிளாக் இருங்க. ஒரு வெள்ளை மறையோ வெள்ளை புளியோ எதுவும் இல்லாமல் தெளிவான கன்று, நல்ல பயிர் கொம்பில் கட்டை மூஞ்சில் தெளிவாக மாட்டிற்கு பிறந்த அதிக கறவைத்திறன் மாட்டிற்கு பிறந்த காராம்பசு கிடரி கன்று. குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் வரது இல்லைங்க. குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு மாதிரி இந்த மாதிரி காராம்பசு கன்று கிடைக்குன்னு கிடைக்குதுங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், குவாலிட்டியாக வேணும், அந்த கண்ணை தேவை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. ஏன்னா கன்று பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் கண்ணோட விலை மாறுங்க. ஆனால் இந்த கன்று வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. நல்ல குவாலிட்டியில் நல்ல பார்த்தீங்கன்னா நல்ல பயிர் கொம்பு அழகுலாம் நல்ல quality, show quality, top class show குவாலிட்டியான காராம்பசு கிடாரி கன்றுங்க. நல்ல கண்ணாக வேணும். ரொம்ப நாளாக தொலைவிட்டு இருந்திருப்பீங்க. காராம்பஸ் கன்று வேணும், ரெட்டத்தமிழ் அமைப்போட வேணும், நல்ல பொருள் வேணும். பார்த்தீங்கன்னா இப்போ தான் பால் முடி கலந்து இப்போ தான் பிளாக் இதெல்லாம் வருதுங்க. ஆனால் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு அடிச்சிட்டு இருக்கேன். நல்ல கண்ணாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், அந்த கண்ணை தேவை தேவை.